நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரொம்ப ஹெல்த்தியான முருங்கைக்கீரையில் நம்ம இட்லி பொடி, அதாவது ரைஸ் பொடி என்ன வேணாலும் சொல்லலாம், ஹெல்த்தியாக நம்ம வந்து பண்ண போகிறோம். ஆயில் எதுவுமே சேர்க்காம. முருங்கைக்கீரையில் பார்த்தீங்கன்னா அயன்லேருந்து கால்சியத்துலேருந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ அதுக்கு முதல்ல நம்ம கடலை பருப்பு எடுத்து நல்லா வறுத்துக்கலாம். இதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் வந்து நம்ம தோட்டத்தில் இருக்கிற முருங்கைக்கீரையை பறித்து நல்லா அலசிட்டு வெயில் இல்லாமல் நிழலில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ட்ரை பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இது ப்ரௌன் ஆகிடுச்சு, நம்ம எடுத்துடலாம். இதுக்கப்புறம் உளுந்து உளுந்து பார்த்திங்கன்னா கால் கப், எல்லாமே வந்து கால் கப் எடுத்துக்கோங்க. நான் வந்து கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப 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 இதுலேயும் அதிகமான சத்துக்கள் இருக்குது. இப்போது துவரம்பருப்பு இதையும் வந்து நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் கழுவி நீங்கள் வெயிலில் காய வச்சுருங்க. அதுக்கப்புறம் கூட நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேவைப்பட்டால் பாசி பருப்பு நீங்கள் போட்டுக்கலாம். நான் இதில் பாசி பருப்பு போடலை, பட் போட்டாலும் நல்லா தான் இருக்கும். இப்படி ப்ரௌன் ஆனுன்னா நம்ம எடுத்துடலாம். இதுக்கப்புறம் மிளகாய் மிளகாய் வந்து மூணுலேருந்து ஏழு அந்த மாதிரி நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. குழந்தைங்க அப்படிங்கும்போது அதிகமாக போடக்கூடாது. ஸோ அதனால் நான் வந்து கம்மியாக போட்டிருக்கேன். நீங்கள் வந்து காஷ்மீரி ரெட் சில்லி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம முருங்கைக்கீரை அதை வந்து நம்ம ட்ரை பண்ணி வச்சது அதையும் நம்ம போட்டுக்கலாம். நான் கிட்டத்தட்ட ரெண்டு கப் போட்டிருக்கேன். ஸோ ஒரு பஞ்ச் ஆஃப் கீரை இருந்துச்சுன்னா இவ்வளோ வரும். ஸோ அதிலோட நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த சின்ன சின்ன தண்டுகள் இருக்குது, அதையெல்லாம் கூட நீங்கள் விட்டுறலாம், நல்லது தான். இதை ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு ஃபைன் பவுடரை அரைச்சிக்கலாம். நீங்கள் வந்து அதில் கொஞ்சம் சின்ன சின்ன குச்சிகள் இருந்ததுன்னா நீங்கள் சலிச்சு கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ரொம்ப முக்கியமானது நீங்கள் ஆற வச்சுட்டு தான் அரைக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை பூண்டு இதுவும் தேவையில்லை. நீங்கள் வந்து தேவைப்பட்டால் அதை கூட கொஞ்சம் போட்டு நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதில் போட்டுக்கலாம். அதுக்கு பதிலாக பூண்டுக்கு பதிலாக நான் என்ன போட்டிருக்கேன் அப்படின்னா பெருங்காயம் போட போகிறேன். ரொம்ப முக்கியமானது இதை நல்லா அரைக்கணும் உப்பு போட்டு. ஸோ நமக்கு அது ரெடி ஆகிடுச்சு. இப்போது அதே கடாயில் போட்டுட்டு நாம் இதில் பெருங்காயம் போட போகிறோம். பெருங்காயம் வந்து வந்து பார்த்திங்கன்னா ஜீரணத்துக்கு வந்து ரொம்ப நல்லது. ஸோ அதுக்காக தான் போடுறோம். இதை வந்து அடுப்பில் வச்சு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் லைட்டாக ரோஸ்ட் பண்ணோம், அது லோ ஃப்ளேமில். எதுக்காக அப்படின்னா அரைச்சதில் நம்ம வந்து ஏதாவது லைட்டாக ஈரம் இருந்ததுன்னா கூட இதில் வந்து போயிடும். பெருங்காயம் நமக்கு லைட்டாக ரோஸ்ட் ஆகணும். இப்போ ஆஃப் பண்ணிவிடுங்க, ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். இது வந்து ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டிங்க அப்படின்னா ஆற வச்சதுக்கப்புறம் ஒரு மூணு மாதம் வரைக்குமே கெட்டு போகாது. ஆயில் ஊற்றாதனால அஞ்சு மாதம் வரைக்குமே வரும்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா இட்லி போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் இது ரெண்டு டேபிள் ஸ்பூன் வச்சு மேலே நல்லெண்ணெயோ நெய்யோ ஊற்றி சாப்பிட்லாம். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி சாதத்து மேலே, சூடான சாதத்து மேலே இதை போட்டும் நம்ம நெய்யோ இல்லை வந்து நல்லெண்ணெயோ ஊற்றி சாப்பிட்லாம். குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். ஸோ இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ஹெல்த்தியான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம்.